வணக்கம் உறவுகளே. சர்வதேச விசாரணையை நோக்கியும் தமிழின அழிப்புக்கு நீதி கேட்டும் ஐநாவை நோக்கி நீதிக்கான ஈருருளி பயணம் பிரித்தானியாவிலிருந்து புறப்பட இருக்கின்றது. இது தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்வதற்காக பிரித்தானியா தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் செயற்பாட்டாளர் செல்வா அவர்களை இணைத்திருக்கின்றோம். வணக்கம் செல்வா.
வணக்கம். வணக்கம் மனோனா, வணக்கம் நேயர்களே.
அதாவது மீண்டும் ஈருருளி போராட்டம் ஆரம்பிக்க இருக்கின்றது.
அனைத்து
இந்த போராட்டம் தொடர்பான விடயங்களை குறிப்பிடுங்கள் செல்வா.
ஓம் அனைத்து மக்களுக்கும் தெரியும், நாங்கள் தொடர்ச்சியாக இந்த ஈருருளி பயணம் வந்து தொடர்ச்சியாக வருடத்தில் இரு இரண்டு தடவைகள் பிரித்தானியாவிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு ஐக்கிய நாடுகள் சபை ஜெனீவா முன்றலில் நிறைவடையும். அதே போன்று இம்முறையும் நாங்கள் பிரித்தானியாவில் இருக்கின்ற அலெக்சாண்டர் அவென்யூ பார்க் என்னும் இடத்தில் ஆரம்பிக்கப்பட்டு அது தொடர்ச்சியாக பிரித்தானியாவில் இருக்கின்ற அனைத்து இடங்களும், குறிப்பாக வேற்றின மக்கள் கூடுகின்ற இடங்கள், அதே போன்ற என்கிற தமிழ் மக்கள் இருக்கின்ற இடங்களில் இந்த இருக்கின்ற இடங்கள் கூடாக அந்த ஈருருளி பயணம் தொடர்ந்து அங்கு போகும் இடமெல்லாம் மக்களுக்கு வந்து விழிப்புணர்வாகவும் அங்க தமிழினத்தில் இன்னும் திட்டமிடப்பட்ட தமிழ் இன அழிப்பு நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற என்ற துண்டு பிரசுரங்களை கொடுக்கும் வண்ணமாகவும் முக்கியமான இடங்களில் நிறுத்தி சிங்கள பௌத்த பேரினவாதம் எவ்வாறு அங்க தமிழ் மக்களை இன்றும் அடக்குமுறைக்கு வச்சிருக்கின்றார்கள், ரெண்டு சிவிலியனுக்கு ஒரு இராணுவம் என்ற அடிப்படையில் தான் இன்றும் அந்த மண் இருக்கின்றது என்ற விழிப்புணர்வையும் நாங்கள் இங்கிருக்கிற வேற்றின மக்களுக்கு கொடுத்து கொண்டு, அதே போன்று இங்கு பிரித்தானியாவில் இருக்கின்ற பார்லிமெண்ட் உறுப்பினர்களையும் நாங்கள் அந்த ஈருருளி பயணமானது தொடர்ச்சியாக எங்கெல்லாம் அந்தந்த பார்லிமெண்ட் இருக்கின்றார்களோ ஒவ்வொரு இடங்களையும் அதற்கான மனுக்களையும் நாங்கள் கையளிக்க இருக்கின்றோம். அந்த மனுக்களில் உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு நடந்த உலகாலம் நடந்த இப்போ நடந்து கொண்டிருக்கிற இன அழிப்பு சார்ந்த விடயங்களும் சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் புத்த விகாரைகள் தொடர்ச்சியாக எங்கள் தமிழ் தமிழ் மண்ணில் திட்டமிடப்பட்டு திணிக்கப்பட்டும் திட்டமிடப்பட்டு எங்க எங்கெல்லாம் புத்த விகாரைகள் அமைக்கப்பட்டு இருக்கின்றதோ என்ற விடயங்களையும் அதில் குறிப்பாக சொல்லிக் கொண்டு, அதே போன்று இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற செம்மணி படுகொலை சார்ந்த அந்த ஒவ்வொரு எலும்பு கூடுகளும் இன்றைக்கு நாங்கள் எங்களோட மக்கள் உங்களுக்கு தெரியும், அந்த எலும்பு கூடுகள் இன்றைக்கு ஒவ்வொன்று வெளியில வரும்போதெல்லாம் எங்களோட இனம் எவ்வாறு அந்த மண்ணில் இந்த சிங்கள பௌத்த பேரினவாதம் இன அழிப்பு செய்திருக்கின்ற என்ற ஆதாரங்களை நாங்கள் அந்த பார்லிமெண்ட் உறுப்பினர்களிடம் ஆஹ் மனுக்களுக்கூடாகவும் அவர்களுடன் சென்று கதைச்சும் அவைக்கான விழிப்புணர்வையும் அவைக்கான விடயங்களையும் சொல்லிக்கொண்டு இந்த மீது மிதியுந்து பயணமானது தொடர்ந்து பிரித்தானியா இருக்கிற அனைத்து இடங்கள் இடங்களுக்கூடாகவும் சென்று இறுதியாக மோடன் என்னும் இடத்தில் உங்க தெரியும் சிபோன் மெக்டொனால் என்ற பார்லிமெண்ட் உறுப்பினர் இருக்கின்றார்கள். அவர்கள் எங்களுக்காக இன அழிப்பு சார்ந்த விடயத்தை தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர். அவர் அவர் அந்த இடத்தில் வந்து அந்த அந்த மிதியுந்து போராட்டத்துக்கான ஆதரவை கொடுத்து கொண்டு அந்த மிதியுந்து பயணம் அந் இன்று அன்றைய நாள் இருபத்தி எட்டாம் தேதி வருகின்ற வியாழக்கிழமை பிரித்தானியாவில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஈருருளி பயணமானது மோடன் என்னும் இடத்தில் ஆஹ் நிறைவடைஞ்சு அங்கிருந்து நெதர்லாந்து நெதர்லாந்தை நோக்கி இந்த போராட்டமானது தொடர்ந்து சென்று ஒவ்வொரு நாடுகளுக்கு ஊடாக ஜெர்மன், பிரான்ஸ் கூடாக சென்று பெல்ஜியத்துக்கு கூடாக சென்று ஜெனிவாவில் ஐக்கிய நாடுகள் முன் ஐக்கிய நாடுகள் சபை ஐக்கிய நாடுகள் முன் முன்றலில் உங்களுக்கு தெரியும் முருகதாசன் அண்ணா என்னத்துக்காக அந்த அந்த இடத்தில் அவர் அவருடைய உடலில் அவர் அவருடைய உடலை இந்த மண்ணுக்காக ஆஹ் விதைச்சாரோ, அந்த மண்ணுக்காக அவருடைய தியாகத்தை செய்தாரோ, அந்த இன இனத்துக்காக செய்தாரோ, அந்த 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 இடத்தில் நாங்கள் அனைவரும் அவருடைய அந்த தியாகத்தின் அந்த அதி உச்சமான ஆஹ் சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டு அணி அணியாக எல்லா நாடுகளும் ஐரோப்பா நாடுகள் இருக்கின்ற எங்கள் மக்கள் பதினைஞ்சாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி ஆஹ் நாங்கள் அந்த அந்த முன்றலில் அணி அணியா திரண்டு எமக்கு நடந்த இன அழிப்பு சார்ந்த விடயத்தை நாங்கள் அதில் உலகத்துக்கு ஓங்கி குரல் கொடுக்க வேண்டும். நாங்கள் தொடர்ந்தும் போராடி கொண்டிருக்கணும். எங்களோட மண்ணில் இன்றும் அடக்குமுறை நடந்து கொண்டிருக்கின்றது. ஊடகவியாளர் ஊடகவியாளர் கூட இன்று அடக்குமுறையில் அந்த மண்ணில் தொடர் விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று மக்கள் எந்த இடங்கள் சென்றாலும் அங்கு ஆஹ் புலனாய்வு பிரிவினர் பின்தொடர்ந்து அந்த மக்களை அச்சுறுத்தும் விதமாகத்தான் எங்களோட வடக்கு கிழக்கு மண் இன்றும் இருக்கின்றது. அதே போன்று ஆஹ் இன அழிப்பு திட்டமிடப்பட்ட வகையில் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற விடயத்தை நாங்கள்லாம் நாங்கள் இந்த புலம்பெயர்ந்திருக்கின்ற மக்கள்லாம் இந்த உலக நாட்டுக்கு ஓங்கி குரல் குரல் கொடுக்க வேண்டும். அறுபதாவது கூட்டத்தொடர் ஆஹ் ஜெனி ஐக்கிய நாடு சபையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் எங்களுக்கான இன அழிப்பு சார்ந்த பன்னாட்டு விசாரணை வேண்டும் எங்க என்ற நிலப்பாட்டை ஓங்கி குரல் கொடுத்து நாங்கள் ஆஹ் தொடர் போராட்டமாக அதில் நிற்க வேண்டும். திலீபன் அண்ணா சொன்ன மாதிரி நாங்கள் மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் மலரட்டும் என்ற அந்த வார்த்தையை நாங்கள் ஆஹ் நெஞ்சில் நிறுத்தி பல்லாயிரக்கணக்கான மக்கள் அந்த இடத்தில் வருமாறு அன்போடு உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து போராடுவோம். போராட்டத்துக்கூடாகத்தான் எங்களுடைய மக்களை நாங்கள் காப்பாற்ற முடியும். போராட்டத்துக்கூடாகத்தான் எங்களுடைய விடுதலையை நாங்கள் பெற்று பெற்று வர முடியும். தொடர்ந்து போராடுவோம். நாங்கள் தேசிய தலைவர் சொன்ன சொன்னது போன்று வரலாறு எமது வழிகாட்டியாக எப்பவும் இருக்கும். எங்களுடைய மாவீரர்கள் என்றும் எங்களுடன் இருக்கிறார்கள். மாவீரர்கள் என்னத்துக்காக அந்த மண்ணில் வீரச்சாவடைந்தார்களோ அந்த மாவீரர்களுடைய அந்த தியாகம் என்பது ஒருபோதும் வீணாக போறதில்லை. நாங்கள்லாம் அந்த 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 இடத்திலிருந்து தொடர் போராட்டமாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டிய கடமை எங்களுடன் இருக்கின்றது. அதே போன்று அடுத்த தலைமுறை பிள்ளைகளும் இந்த போராட்டத்தில் அணிதிரண்டிருக்கின்றார்கள். அந்த அடுத்த தலைமுறை இளையோர் அமைப்பு தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்கின்றார்கள். அந்த இளையோர் அமைப்பு தான் இன்று ஆஹ், புலம்பெயர்ந்து இருக்கின்ற அந்த இளம் தலைமுறை பிள்ளைகள்லாம் இன்றைக்கு நடக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபை போராட்டமாக இருக்கலாம். அதே மாதிரி ஆஹ், பெல்ஜியத்தில் நடக்கின்ற ஆஹ், யூரோப்பியன் பார்லிமெண்ட்டுக்கான போராட்டமாக இருக்கலாம். அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இன்றைக்கு போராட்டங்களை முன்னெடுத்துகின்றார்கள். அவர்களோடு நாங்கள் கைகோத்து அவர்களுடன் சேர்ந்து அந்த பிள்ளைகளோடு சேர்ந்து நாங்கள் அவருக்கு பின்னாடி நின்று இந்த போராட்டத்தை அஹ், வலு சேர்த்து நாங்கள் தொடர்ந்து எங்கள் தமிழீழம் அமையும் வரை தொடர்ந்து போராடுவோம் என்பதை உறுதியாகவும் நாங்கள் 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 என்றும் வீழ்ந்த இனம் இல்லை. நாங்கள் என்றும் எங்களை இன தமிழ் தமிழத்துக்காக போராடி கொண்டிருக்கின்ற எங்கள்ட இனமாக பெரும் தேசிய இனமாக நாங்கள் அஹ், விழிப்படைஞ்சு நாங்கள் தொடர் போராட்டத்துக்கு கூட எங்களுடைய விடுதலை வென்றெடுப்போம் என்ற அஹ், உறுதியான நம்பிக்கையோடு இறுதியாக நாங்கள் இங்க அஹ், பிரித்தானியாவில் நம்பர் டென் டவுனிங் ஸ்ட்ரீட் பிரதமர் அஹ், இல்லத்திற்கு அ- அலுவலகத்தில் சென்று நாங்கள் அந்த பெட்டிஷனையும் கொடுக்க இருக்கின்றோம். அது இந்த இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்றைய நாள் இளையோர் அமைப்பு அதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கேயும் நாங்கள் பொறு மினிஸ்ட்ரிக்கும் அதுக்கான அஹ், ம- மனுக்களை கொடுக்கின்றோம். அதே போன்று நம்பர் டென் டவுனிங் ஸ்ட்ரீட்டுக்கும் இதுக்கான அஹ், ம- எங்களுக்கு நடந்த இன அழிப்பு சார்ந்த விடயங்களை தொடர்ச்சியாக நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அன்றைய நாள் அதுவும் நடைபெறும். பெறும். அஹ், அனைத்து எம் த- தமிழ் தமிழ உறவுகளையும் உரிமையோடு அந்த இடத்தில் அஹ், செப்டம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி அணி அணியாக திரண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழரின் தாகம் தமிழீழத் தாயம். நன்றி, நன்றி மனோ.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போன்று நாங்கள் தொடர்ச்சியாக இந்த செயற்பாடுகளை செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். காரணம், இன்னும் அவர்கள் எங்களுடைய இந்த அரசியல் போராட்டத்தை, எங்களுடைய உரிமை போராட்டத்தை சரியான முறையில் புரிந்து கொள்கின்றார்களா அல்லது சுய அரசியலுக்காக புறந்தள்ளுகின்றார்களா என்ற சந்தேகம் இன்றும் எங்கள் மத்தியில் இருக்கின்றது. இருந்தபோதும் எங்களுடைய இலக்கை அடையும் வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய குரலை உயர்த்தி சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. எங்களுடைய வேணவாவை சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த ஒவ்வொரு வருடமும் இந்த போராட்டங்களுக்கு ஊடாக இந்த சர்வதேச சமூகத்துக்கு தமிழ் மக்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கின்றார்கள், இன்னும் தமிழ் மக்களுக்கான உரிமை கிடைக்கவில்லை என்ற செய்தி தொடர்ச்சியாக சொல்லப்பட் சொல்லப்பட்டு வருகின்றது. அதைத்தான் அதைத்தான் இந்த போராட்டத்துக்கூடாகவும் இனிவரும் காலங்களிலும் சொல்லப்பட இருக்கின்ற விடயத்தை தெரிவித்திருந்தீர்கள். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் இணைந்து கொள்வோம். செல்வா, நன்றி, வணக்கம். இணைந்து கொண்டமைக்கு.
நன்றி, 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 வணக்கம்.